அடியா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவிகளை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவியில் பொழப்பு தேடி எல்லா நாளைக்கு வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி என்ன நம்பி வரை மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே அது ஏடு பலிக்காதப்பா. புளியம்பட்டி ஓட்டி மக இங்க பாட்டி அத்தனை நிக்கி அத்துவானத்தில் நிக்குது. தொழில் முறையில வருமான ரீதியாம இன்னைக்கு அத்தனை விதத்துல இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது. இதுக்கு தங்கத்தால போட்டு குடும்பம் வந்து கேட்டு நிக்கிறியா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். சில சோதனை போட்டு பார்த்தனாயா, அந்த சோதனையில மீண்டு வந்துருவியா அப்படின்னு தான் பார்த்தேன். மீண்டு வந்துட்டேன். தங்க வளத்துல தரப்போ போகிறப்போ நான் தாயே கண்ணு வலிச்ச வேணும்னு கேட்டேன். கண்ணு வலிச்ச கொடுத்தாச்சா? ஒன்னும் கலங்க வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகுதிமான இல்லையே. இந்த சொத்து பிரச்சனை இன்னைக்கு எத்தனையோ சோதனை போட்டு பார்த்தாங்க. இன்னைக்கு அடை கொண்டு கையில கொடுத்துருக்கப்பா. அதே மாதிரி உனக்கு தனிப்பண்ணை மணி போடலாம் கம்முனு, புரிஞ்சுதா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். இனி வாரிசு குத்திர போட்டு கொடுக்கறனாயா சொத்து சுயேச்சப்பால் குடிச்சது இன்னைக்கு அபகரிக்கணும்னு பாக்குது. ஆனா நான் இருக்கிற தகுதிமான இல்ல, தனிக்கட்டம் போட்டு தந்துடுறனாயா. நீ அடுத்தது வாரிசு குத்திர போடுற, எல்லாரும் பங்கம் இல்லாம சொத்து முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில நீ காரியம் தாமசமாயிட்டே வந்துட்டு இருக்குது. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது.
பட்டியலே இன்னைக்கு சிலதெல்லாம் கைவிட்டு போய் நிக்குது. இது எல்லாம் கைப்பற்றி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குதாயா? அந்த அநியாயத்துக்கு கூட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி. ஆலாமரம் மட்டும் தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு கொஞ்சம் முடக்கி மூணாண்டு காலம் ஆகுதாயா? இந்த ரெண்டு ஆண்டு காலத்துல வாழ்வா சாவான் வந்து ஆறு மாசத்துல ஒண்ணுமே முடியாது நிக்குதுண்டா இல்லையா? தாயி ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். சில சூது போட்டு நிக்குதாயா? அந்த சூது கத்தனைக்கு விட கொடுத்து அதை கைப்பற்றி போடலாம். தகுதிமான இல்லை, கைப்பற்றி கொடுத்துறப்போ.
போச்சு போச்சு போதுங்க சாமி, அப்படியே வைக்குமா.
அடியா தாயி மங்களிக்காரன் இன்னைக்கு கட்டில போட்டு கிடக்குது. மருத்துவத்துல என்னமோ சொல்றாங்க, மத்தது என்னென்னமோ சொல்றாங்க. நடக்க முடியாம நடையாட்ட முடியாம இன்னைக்கு இடையில கிடந்தது. இன்னைக்கு நல்லது படி கூட அப்படின்னு வந்து என்னை கையேந்தி நின்னியாயா? ஓட்டி மகா இன்னைக்கு நடையோட்டு தர்றேன்னு சொன்னேன். இன்னைக்கு தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு கொண்டு நிறுத்திட்டு பாத்தியா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். ஆனா இது நோவும் இல்ல நொடியும் இல்ல. அடியானவர்னு மறைச்சு பேசுறேனாயா? கூடா நட்பு கேடா முடியுதப்பா, புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுதா? இன்னைக்கு மருந்து மாயத்துல வச்சு முடக்கி வேடிக்கை பாக்குது. ஏமாந்த போல பொழைக்காத, உஷாரா போல. ஆனா நீ கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறியப்பா. துரோகம் நடக்குது, புரியுதா தாயி? இந்த கருப்பங்கோட்டையில நான் இருக்கிற தகுதிமான இல்லை. அத்தனை கட்டையை அடிச்சு சுத்தி நீ தொழிலுக்கு கொட்டி கொடுக்குறப்போ தொழில் கொட்டி கொடுத்து கொண்டாடி இதே பட்டியல் உனக்கு பேர் வாங்கி தரேனாயா, புரிஞ்சுதா? பாத்தியா எவ்வளவு பிடிச்சா அந்த ஒண்ணு நிக்க மாட்டேங்குது பாத்தியா? அது நழுவி விட்ட மாதிரி நழுவி விட்டுட்டே அப்படின்ட்டா உன்ற வட்டி பால் போல பெருக்கி பாலாலும் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகவத்தில வைக்கணாயா. முள்ளுக்கு மனம் வச்சு பட்டி முழங்குது உஷார். இந்தா தொழிலுக்கு வச்சுக்கோ, இந்தா உன்னை தேய்ச்சி தண்ணி மாத்துக்கா, அடியா பத்திரம் வச்சுக்கோ, இந்தா தை வச்சுக்கோ, கலங்க வேண்டாம். ஆலாமரம் தலையுது, விட்ட தொழில் வருது, மறுபடியும் புது தொழில் வருது, புடிச்சுக்கோ போ.
கள்ளக்குறிச்சி பொட்டி மகள, இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி இல்ல மத்தனும் இன்னைக்கு தடுமாறி இன்னைக்கு தொழில் முறை முடங்கி இன்னைக்கு வருமானம் முடங்கி ஒரு சிக்கலை சிக்கி நிக்கிறியா. அந்த சிக்கலை மீட்டு கொடுத்து என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா? நீ ஆயிரம் தேவாதி கையேந்தி பார்த்துட்ட, ஆயிரம் பக்கம் போயிட்ட, அதுல அபகரிக்க பாக்குறாங்க, அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற ஒண்ணு. ரெண்டாவது வருமான ரீதியா இன்னைக்கு எல்லா விதத்திலையும் முடங்கி நிக்கிறாயா. இல்லத்துக்குள்ளாரே எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்ட தூரியாட்டத்தோட நின்னு உன்னோட வட்டி முடங்கி இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேலாகி போச்சு. இந்த ஆறு மாச காலத்துல மீள முடியாத முடிச்சுட்டு நிக்கிறியா? அது நல்லபடியா மீட்டு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பங்கம் எல்லாம் பாதுகாத்து உங்க கையில ஒப்படைச்சு நிறைவேற்றி கொடுத்துறேன். அடியா தாயி, கல்யாண காரியம் தவுந்துட்டு வந்து நிக்குது. தொழில் முறையெல்லாம் சின்ன பண்ணப்பட்டு நிக்குது. மொத்தத்துல இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா அடியா?
பேசு.
அடா போட்டி மகா, ஒண்ணும் கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பு தான் கோட்டையில வந்து நின்னுட்டுனாயா இனி தொழில் முறைக்கு கொட்டி கொடுத்துருவேன். கல்யாண காரியத்துக்கு திசை காமிச்சனாயா என்னென்னமோ நினைச்சதை பயந்து கிடக்குறியா? அதெல்லாம் ஒன்னும் பயப்பட. இந்த பாலத்துக்கு கொட்டி கொடுத்தாரு தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கப்பா. வாதாயி, ஒண்ணு நீ தலைவே தனி வாத்துரு, ஒண்ணு அடுத்த ரசம் போட்டு எல்லாருமே குடிச்சிரு, ஒண்ணு செல்வாக்கு இருக்கிறவங்க வையி, திசை காமிக்க என்னப்பா கட்டி போடுப்பா.
பதில் பேசணும் கேளுங்க சாமி. அப்படி தள்ளுங்க.
ஏய் உசுருக்கு பங்கம் வந்து இன்னைக்கு பாட்டியில என்னோட அனுமதி இல்லாத உயிரை காப்பாத்தி வச்சிருந்தா, ஆனா இன்னைக்கு உயிரை கொண்டு அமர்ந்து கொடுக்கறதுக்கு வந்து நிக்க சொல்லு.
சரிங்க சரிங்க
இன்னைக்கு முனையில கிடக்குதுடா.
சரிங்க. நீங்க பேசுங்க. யார் பேசுங்க?
அடியா காரியம் தவுந்துட்டே வருதா? ஆயிரம் முயற்சி பண்ணாலே முயற்சி அத்தனை தோல்வியாகியே நின்றுட்டு இருக்குது. தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு என் பட்டியல வந்து கையேந்திட்டு போது சில காரியத்துக்கெல்லாம் உனக்கு கை கொடுத்தனாயா உண்டா இல்லையா? கை கொடுத்து உன்னை வாழ வச்ச, அப்புறம் என்னை மறந்துட்ட, நானும் திரும்பி வந்துட்டேன். புரியுதா? என்னை வந்து கையேந்தணுமா இல்லையா? பப்பா வந்து என்னை கையேந்திட்டு போயிருந்தா இதுக்கும் விட கொடுத்துருப்படல.
பேச
அதெல்லாம் ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா விட கொடுத்துறனாயா உன்ற வட்டிக்கும் பிரச்சனை இல்லாம முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? சொல்றது புரிஞ்சுதா? போ வரம்பா.
அப்படியே நேரா போய்க்கலாங்க.
ஊட்டி, ஆனா ஊட்டி உசுருக்கு பங்க வந்து நிக்குது, வர சொல்லு.
ஊட்டி யார் சாமி? நீங்களா? கனி.
பழனிசாமி
பேசுங்க.
பேர் பழனிசாமிடா.
சரி, ஆமா இல்லையா சொல்லுங்க.
அடா அடியா, இது ஆங்கார கருப்புனே. நீங்க அண்டி வந்து நின்றுட்டு இருந்த வரைக்கும் அந்த பொண்ணால் உயிரை காப்பாத்தி வச்சிட்டு இருந்தேன். புரிஞ்சுதா? அட ஓட்டிமாக இன்னைக்கு எங்கேயோ கூட்டிட்டு போய் இன்னைக்கு விண்ணப்படுத்தி போட்டியே. ஒண்ணுக்கு ஒன்பதா சீரி போச்சப்பா, சீரி போச்சு. நீ கணக்குள்ள வந்து என்னை கேட்டா நான் என்ன பண்ணிட்டு? புரியுதா? அடியா, நான் ஆயிரம் பிரச்சனை இருந்தது. அந்த ஆயிரம் பிரச்சனை காப்பாத்தி பொண்ணால உயிரோட காப்பாத்தி நடையோட்டி வச்சிருந்தனா இல்லையா? ஆனா யாரோ சொல்றாங்க எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி போய் சேர்த்தி இன்றைக்கு அறுத்து கத்தி வச்சு இன்னைக்கு ஒண்ணுக்கு நூறா பெரிய போச்சப்பா. புரிஞ்சுதா? இது தப்பா தப்பா? இது தப்பாது. வேணா கொஞ்ச நாளைக்கு இழுத்து வைக்கிறேன், என்ன பண்ணலாம்?
என் மேல பொல்லாப்பு இல்ல, புரிஞ்சுதா? நீங்க பண்ண தப்பு, புரிஞ்சுதா? நாங்க கருப்ப காப்பாத்துற அப்படின்ட்டு யமதூதம் வந்தாலும் காப்பாத்தி போடுவேன். கலங்க வேண்டாம். இப்போதைக்கு நீ மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம்னு சொல்லல, கொஞ்சம் தள்ளி வச்சு காப்பாத்தி தரேன். போதுமா? போதும். நான் சொன்னதெல்லாம் நெசமா பையா?
ஆமா ஐயா.
பாட்டி அத்தனை நிக்கி என்ன பண்றது ஏது பண்றது திசை தெரியாத முடிச்சிட்டு நிக்கிறியப்பா. திசை காமிச்சு போடலாம் கம்முனு. அதெல்லாம் எந்த விதத்துலயும் வில்லங்க வராம உன்னோட வட்டிக்கு தங்க வளத்தை அளந்து கொடுத்து ஒரு அரை மணியும் அமைச்சு கொடுத்துறேன் தம்பிமா. நீ புரியுதா?
ஐயா எனக்கு அதுதான் ஐயா வேணும். நான் இருக்கிறேன் ஐயா.
போதுமா? என் மரபொருளா பேசுறேன், புரிஞ்சுதா? அரமனையில உட்கார வச்சு நீ அலங்கரிச்சு போடலாம் தகுதி மாநில கருப்பனை எடை போட்டு பாட்டு எப்படி புரிஞ்சுதா?
பேசுங்க.
தாயி தாயி என்னைக்கு பொய்யா எடுக்க மாட்டேனாயா என்ன? அதே மாதிரி நான் எடுத்து வீசுற வாக்கு அத்தனை சத்திய வாக்க பழிச்சாகணும். நீ கேட்க வந்தது அரண்மனை கேட்ட, இருக்கிற பிரச்சனை சேர்த்து சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? அது அத்தனை மீட்டு போடலாம். தங்க வளத்தை வந்து கொடுத்து தடையில்லாம முடிச்சு கொடுத்துருந்தாயா, எந்த விதத்திலும் கவலைப்படாத முடிச்சு கொடுத்தாரு. அடியா அது பாதுகாப்புக்கு வச்சுக்கோ. இரு இந்தாத போதாய் வர அங்கெல்லாம் நிக்கிற இல்லையா தாயி?
இரு பாப்பா, என்ன
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்ட சூரியாட்ட சிக்கல் இப்படி பல விதத்துல குழப்பத்துல வந்து நிக்கிறாயா. அந்த குழப்பத்தை எல்லாம் மீட்டு கொடுத்து என்ற பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா. வாழ்க்கைன்னா இப்ப என்னன்னு புரிஞ்சுட்டியா?
புரிஞ்சுட்டேன் சார்.
தாயி பயப்பட வேண்டாமாயா. உடைச்சிறதா மறைக்கிறதா?
படிக்கிறேன்.
தாயி பட்டி வந்து விண்ணப்பட்டு போயாச்சாயா. மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசுமாரி நிக்குதாயா. உன்ற மங்கிலிக்காரன் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம் நிக்கிறியாயா. உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க சார்.
ரெண்டு பேர் பிரிஞ்சு நிக்குது. ஆனா நீ ஏமாந்த போல பொழைக்கிற உன்ற வாயாலும் சரி அங்கேயும் சரி சிக்கலாகி இன்னைக்கு விண்ணப்படுத்தி வேடிக்கை பார்த்தாச்சு, புரிஞ்சுதா?
ஆமாங்க ஆமாங்க.
இன்னைக்கு அவனுக்கு மறுகல்யாணம் பண்றதுக்கு உறுதி பண்ணிட்டாங்க. என்ன பண்ணலாம்?
நீங்கள் தான் சாமி சரி பண்ணி தரணும், அதை நிறுத்தி வைக்கணும். என்னோட சேர்த்து வாழ வைங்க சாமி.
சேர்த்தி வச்சா உழப்ப பொழைச்சுக்குவியா?
பொழைச்சிக்குவேங்க சாமி.
பயப்படாததாயி, என்னை நம்பி வந்துட்ட. ஆயிரம் ஜூது நடந்தாலும் அந்த சூதுல இருந்து மீட்டு கொண்டு வந்து பட்டி சேர்த்திடுற.
சரி சரிங்க
ஒட்டாட்டு போய் பொழத்தனத்தை பண்ணு. இன்னையிலிருந்து காரியத்தை நடத்துறனாயா நீயே பேசு, நீயே பேசு, காரியத்தை முடிச்சு கொடுத்துற.
சரிங்க சரி போதுங்க.
போதுமா? உம்
அப்படியே போய் சார். தள்ளி பக்கத்துல போகக்கூடாது. தள்ளி வாங்க. கூட்டிட்டு வாங்க. வளர
அடியா ஒரு குறிப்பு வச்சு மாலை போடு போடுன்னு இருந்தானா, புரிஞ்சுதா?
அப்பா சரி சரிங்க.
மாலை அவங்களுக்கு வருமா இல்ல கருப்பு கழுத்துக்கு போகுமா அப்படின்னு சொல்லி மனசுல பல குழப்ப நோவு நொடியோட இன்னைக்கு மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, மத்ததுல என்னென்னமோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு வந்து நிக்கிறியாயா?
அப்பா சரி. அப்பா சரி.
உன்ற காலத்துக்கு கொடுக்குற மாலை நான் எடுத்துக்கிட்டேன். போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாமப்பா. அந்த நோவு நொடி எடுத்து அக்கட்டால வீசிடலாம். உனக்கு தீர்க்காயுசு உத்தரவு போட்டு கொடுத்து இதே பட்டியல நிறுத்தி நான் வேடிக்கை காமிக்கல அப்படின்னா என்னை பொய்ச்சாமின்னு சொல்லு, புரிஞ்சுதா? இங்க வா.
கிட்ட வா சாமி.
இந்த ரெண்டு கனிய அடியாங்கிட்ட கேட்டுக்கு எப்படி தனி வாக்கணும்னு.
அடியா கங்கண காரியம் தவுந்து வந்து நிக்குது. கங்கண காரியத்தை தவணை இல்லாம எனக்கு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. அது போக ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. ஆதாயத்தை அத்தனை கொண்டு எல்லாம் அள்ளி இழைச்சாச்சு. இழைச்சது அத்தனை கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. இதை நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். ஆயிரம் பக்கம் போய் கையேந்திட்டு கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியா ஐயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். எல்லா அளவுக்கு பங்கு கோட்டை பாதுகாப்பு பண்ணி திசை காமிக்கிறா போன்ற கல்யாண காரியத்துக்கு அதே மாதிரி விட்ட பணத்தை அத்தனை இன்னையிலிருந்து படிப்படியா படிப்படியா மீட்டு கொடுத்தனாயா அது சத்தியவாக்கு.
சரி. கொஞ்சம் முன்னாடி வாங்க.
இந்த அடியா ஒன்னு தேய்ச்சி தண்ணி பாத்துக்கா, ஒன்ன போக்குவரத்துல வச்சுக்கா. இந்த காணி வாடுறதுக்குள்ள தேச காமிச்சிடணும்.
சரி.
எத்த தங்கம் புத்தி மாறாட்டம், புத்தி மாறாட்டத்தினால பட்டியல் இன்னைக்கு தவிச்சிட்டு நிக்கிறாங்கடா. வந்து நிக்கிறாங்க கோயம்புத்தூர் வர சொல்லு. தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்ல மத்தனை படுகலம் சாஞ்சி போச்சு பண்ணா பட்டி அத்தனை இன்னைக்கு இருள மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமந்து சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம பட்டி அத்தனை தத்தளிச்சு இன்னைக்கு இந்த பாலத்து கருப்புனே துணைன்னு வந்து கையேந்திட்டு நிக்கிறியாயா? ஆனா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு முடக்கி வேடிக்கை பார்த்துட்டாங்க ஐயா. காலச்சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்க்குதாயா. ஒண்ணு கலக்க வேண்டாம். அது போக சில ஆகாத பழக்க வழக்கம் இப்படி பல விதத்தில் நிக்குதாயா. என்னை நம்பி வந்து நிப்பியா? நம்பி வந்து நின்னுட்டா அப்படின்ட்டா இந்த ஆங்கார கருப்பு உனக்கு தங்கத்தடம் போட்டு சிக்கலுக்கு அத்தனைக்கு விட கொடுத்து உன்னோட பாட்டியை பால் போல பெருக்கி பாலான செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகமத்திலே வைக்கிறனாயா. புரிஞ்சுதா? ஒன்பது நாள் கழிச்சு உன்ற பாட்டி கூட வந்து நிக்கிறனாயா.
வாப்பா.
தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில ஏமாந்த போல பொழைச்சிட்டியே இல்லையா?
ஆமாம் சாமி.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி இன்னைக்கு ஏமாந்து நிக்குதாயா. நீ கைவிட்டு மரபொருளா பேசிட்டு இருக்க, கைவிட்டு போயிடுது. நீ கைவிட்டு போனது எனக்கு விண்ணமில்லாம என் கையில புடைச்சு என்ற வட்டியை வாழ வச்சு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம் சாமி.
இந்தாலியா தாயி? தாயி போட்டிக்கால் வந்தாச்சு.
ஆமாம்
கலங்காத மட நம்பு மட நம்பு தோட்டத்துக்கு பாயிர தண்ணி வேற மடம் மாறிடுதப்பா, மாறிடுது.
சாமி.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சாமி.
கலங்காத மந்திர மாய வேலை செஞ்சிடுதாயா. அந்த மந்திர மாயத்தை உடைச்சு உன்னோட வட்டியை பெருக்கி கொண்டு கூட்டுக்குள்ள அமைக்கிறனாயா. இது சத்திய வாக்கு.
சரி சாமி.
கரடி கோயில் போனியா?
போனீங்க சாமி.
அங்க ஒரு முறை பாக்கி நிக்குதா? கரடி கோயில் செய்தா தாயி என்ற பங்காளி
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
போயிட்டு வரோன்னு போய் ஒரு வில்ல கற்பூரம் பார்த்து வச்சு தீபம் போட்டு வந்து சேராயா.
சரிங்க சாமி.
மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
சரி சாமி.
இந்த வர்ற வாரத்துக்குள்ளே ஒரு தடவை போய் கையேந்திட்டு வந்து முடிச்சு கொடுத்துறேன் தாய்.
அது பேச
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு நல்ல காரியம் கை கூட மாட்டேங்குது, பட்டிக்குள்ள தவுந்துட்டு வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்ல, ஏனா தானான்னு போய் நிக்குதாயா. இன்னைக்கு வருமான ரீதியாவும் சிக்கல், மன ரீதியாவும் சிக்கலோட வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? இதுக்கு எந்த விதத்துல சிக்கல் இல்லாம எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாமாயா. இந்த பால் கருப்பு நான் இருக்கிற தகுந்த சிலதெல்லாம் உடைக்க முடியாது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். வீண் நம்படாம கைப்பற்றி போடலாம் தகுதி மாதிரி. புரிஞ்சுதா? பொட்டி மகளை பதிமூணாவது நாள் நீ நினைச்சதுக்கு அடையாளம் பண்ணி சந்தர்ப்பம்.
அப்படியே போயிட்டு
அடியா நான் சொன்னது நெசமா? இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குதப்பா, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு வாழ்வா சாவான்னு வந்து நிக்கிற. இதுக்கு நல்லதடம் போட்டு ஏமாந்த போல பொழைச்சிட்டேன்னு சொல்றேன். கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு இன்னைக்கு அத்தனை பேர் கை கொடுத்தது இன்னைக்கு கை கொடுக்கிற காலம் தனிமரமா நிக்குதாயா. உண்டா இல்லையா? வாழ்க்கை புரிஞ்சிட்டியா? அட போட்டி மகனே, இந்த ஆங்கார கருப்பு நான் இருக்கிற தகிரிமன் இல்லையே, உனக்கு அரமனை அழைச்சு அலங்காரம் பண்ணி தரேன் தகிரிமன் இல்லை. இந்த காட்டு அத்தனை உடைச்சு போடலாம். அதே மாதிரி நீ சில தேவையில்லாத நினப்பெல்லாம் மனசில் நினைச்சிட்டு நிக்கிற, புரிஞ்சுதா? அப்படி படிக்கிற அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. நான் தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன். என்னை வந்து கையேந்திரதான் உன்ற வேலை. உன்னை காப்பாத்தி உன்ற பட்டியை வாழ வச்சு என்ற கோபுர கலசம் விடுற மாதிரி மின்ன வச்சு இதே பட்டியல் நிறுத்தல அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்புன்னு பொய்ச்சாமி நினைச்சுக்கான். புரிஞ்சுதா? பதினோராவது நாள் ஒரு தடம் போடுறேன், அந்த சொப்பனத்துல வந்து சொல்லுவேன். அந்த பிரகாரம் போ, கொட்டிட்டு போடலாம். போதுமா? தீர்த்தந்தர்ப்பம். அடியா தாயி சிக்கலை நீக்க முடியலையா?
தலைக்கு ரெண்டு பேரும்
ஆமாங்க ஆமாங்க.
இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி பட்டி அத்தனை இன்னைக்கு முள்ளும் மோதிரமா நிக்குதாயா. இன்னைக்கு ஒரு பணம் வந்து ஒன்பது பணம் தண்டமாயி நிக்குது. இல்லத்துக்குள்ள சேதாரமாயி நிக்குது. தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. இந்த இதுல இருந்து அது மீளுமா மீளாதான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொல்ல பேச அதெல்லாம் நான் இருக்கிற தகிரிமன் இல்லையே, என் பட்டிக்கு வந்துட்டீங்களே தாயி, மீட்டு கொடுத்துருந்தாயா. அதெல்லாம் மின்னம் படாது. அதுக்கு வேற தசையை காமிக்கிறேனப்பா. அந்த தசையில அதுக்குண்டான முயற்சி பண்ணு. அதுல இருந்து இதெல்லாம் மீட்டு உண்ட பட்டி பால் போல பெருக்கி பாலால் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகவத்தில வைக்கிறனாயா. இந்த பட்டியில வந்து நில்லு முறையா முடிச்சு கொடுத்தேன். இது பாதுகாப்புக்கு வச்சுக்கோ. புரியுதாயே? புடி விட்டு முத்தத்துல கட்டிக்க ரசம் போட்டு குடிச்சுக்க செல்வார் போகிறம்போ.
அப்படியே போயிட்டு தங்க. நல்லா பேசு.
தாயே என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறந்தாயி. இந்த பாலத்து கருப்ப கூடவே வந்து நின்று கொண்டாடி போடலாம். தகுதி மாநில பயந்துகிட்டு நிக்காத, அரை மணியில அலங்கரிச்சு காமிக்கிறவா தாய்.
படி படிங்க.
அம்மா அது பார்த்து.
முகம் பூசி தனி வாக்கு சொல்லு.
அந்தால வந்துங்க, அப்படி சுத்தி வந்துக்குங்க அக்கா.
பதில் பேசுறதா?
சொத்து பிரச்சனைன்னு வந்து நின்னுச்சப்பா. இன்னைக்கு கையெழுத்து ஆபீஸ் எல்லாமே முடிஞ்சுது.
சரி.
ஆனா இன்னைக்கு பங்காளி வகையாளியா வந்து நிட்டா வந்து நிக்க சொல் வந்து கேட்டுட்டு நிக்குதான். தாயே ஒன்றதும் அப்படித்தான் சொத்து பிரச்சனை. மலையில இல்லையா தாயே, மலையில மான்மை இதாயா ஒட்டி மகள அந்த இடத்துல இன்னைக்கு உனக்கு சேர வேண்டியத உரிமை கொண்டாடி இன்னைக்கு ஓதி ஆட்டமும் சூரிய ஆட்டமும் சிக்கலாவே நிக்குது. இதுல இருந்து மீளவே முடியல. அப்பா நீ தான் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து என் பட்டியல கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா தாயி? இதனால சிலது மனசுல நினைச்சிட்டு நிக்கிற, அந்த வழி பண்ண முடியாம வந்துட்டு நிக்கிறியா தாயி? கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப சத்திய வாக்கு சொல்றேனாயா, இது முயற்சி மட்டும் நீ பண்ணு, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். புரிஞ்சுதா தாயி? வீண் நான் படாம சேர்த்து கைப்பற்றி கொடுத்துறனாயா, இது சத்திய வாக்கு. போதுமா? உம்
அண்ணா அண்ணா போங்க.
நான் ஐயா தாயி எல்லாத்துக்கும் அப்ப கை கொடுத்தது இதுக்கேன கொஞ்சம் தள்ளி நிக்கிறாரா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டியா? ஒன்னும் சொல்லி என்னைக்கு மீறாத தகுதிமான் இல்லையே, உனக்கு சேர வேண்டியது சேர்த்தியே திருவனாயா. அதே மாதிரி ஏன் ரெண்டுலயுமே ரெண்டுலயுமே பங்கு பிரச்சனை அப்படின்னு சிக்கிட்டு கேட்கிற இந்த அடியான் சொன்ன மாதிரி அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு. புரிஞ்சுதா? இந்த பக்கம் நீ நின்னுக்கா, அந்த பக்கம் ஆதாயத்தோட வாங்கிக்க.
சரிங்க.
புரிஞ்சுதா? ஏன் போட்டு ஓரியாட்டம் போட்டு கிடக்குற? இது லட்சத்துல போகுது, அது கோடியில போகுது. இல்லையா? அப்படிங்கிற போது உடச்சே பேசுறேன், கோடியில பேசுறத அவன் வச்சுக்கிறேங்கிறான், லட்சத்துல பேசுறத உன்ற தலையில போட்டுடலாம் அப்படின்னு அவன் திட்டம் போட்டுட்டு இருக்கிறான். உண்டா இல்லையா தாயி? அவனெல்லாம் நல்லவன் தான், ஆனா போற போக்குல சுத்தி மாத்தி போட்டான்.
சரி சரி.
புரிஞ்சுதா? அதனால நீ அவ்வளவு தூரமெல்லாம் போய் அங்க ஒண்ணும் பண்ண முடியாது. இருக்கிறத கைப்பற்றிக்கலாம். அங்க ஒரு ஆதாயம் கேள், அந்த ஆதாயத்தை கைப்பற்றி போதுமா? இல்ல அப்படின்னா அவனை இங்க நிக்க சொல்லு, நீ அங்க நிக்க சொல்லு, அது நடக்காது சொல்லு. புரிஞ்சுதா? ஆனா மொத்தத்துல ஆதாயத்தோட ஆற்றல் வந்துடலாம். போதுமா? இந்த அப்படி போக்குவரத்துல வச்சுக்கோ தாயே, தண்ணியில கொண்டு போய் கட்டு, இல்லத்துல கட்டு, எல்லாம் ரசம் போட்டு குடிச்சுக்கோ செல்வா. போதுமா? உம் தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில அலங்கோலமா வந்து நிக்கிறே. இல்லையா தாயி? அரண்மனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போட்டு இன்னைக்கு சவால் போடுது. இந்த சவாலுக்கு விட கொடுத்து விண்ணம் இல்லாம என் கையில ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? என் மரபொருளை சொல்றது புரியுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. நீயும் ஒரு பெண் தேவாதியை முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அவளும் அவ தான் இங்க கொண்டு விட்டுருக்கிறா. கையுற்றாத கையேந்தி கும்பிடு. புரிஞ்சுதா? பயப்படாதியா. சூது நடக்குது, அந்த சூதுல இருந்து மீட்டும் பட்டியல கைப்பற்றி தர வேண்டியது என் பொறுப்பு. அது போக மன ரீதியாகவும் சில குழப்பத்துல போட்டுட்டு நிக்கிற, பண ரீதியாகவும் சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்குது. மொத்தத்துல உன்ற பட்டி இன்னைக்கு அடக்கி வேடிக்கை பாக்குறாங்க. நான் இருக்கிற தகுதிமான் இல்லை. இந்த கருப்பை கூட வந்து நிக்கிறேன். அப்பப்போ அப்பப்போ இந்த சொப்பனத்துல சொல்லுவேன், அது பிரகாரமா முடிச்சு கொடுத்தாரு. போதுமா?
வந்துடுறேங்க ஐயா.
தாயே அங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்து நிக்குதே இந்த இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி ஏமாந்த போல பொழைச்சிருச்சாயா. இன்னைக்கு கத்திரிச்சு வேடிக்கை பார்க்குது. அதை விண்ணமில்லாம என் கையில ஒப்படைச்சு என்ற வாழ்க்கை தடவி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா? தாயி கலங்க வேண்டாம். சில சூதெல்லாம் போட்டு பாக்குறாங்க. அந்த சூதையும் முளைச்சு போடலாம், கையும் பத்தி போடு, கைப்பத்தி எல்லாம்.
சரி.
இன்னைக்கு வெள்ளாம காட்டுக்கு வராம வெறுங்காட்டுக்கு போய் நிக்கிறாயா, புரிஞ்சுக்கோ. அந்த வெறுங்காட்டுக்கு போற நாம வெள்ளாமை காமிச்சு கொண்டு நிறுத்தி இறக்கம்னு போதுமா? அரை கோத்தோட கொண்டாடி போடலாம் போ, போதுமா? உம் சலக்காலுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? தாயி தாயி அது புகையா போயிரு, அது தண்ணி இல்லையாப்பா, புரிஞ்சுதா? அது ஏமாந்து போட்டுறாத. முதல்ல ரெண்டு காலுக்கு புகை போயிடுதான். தாயி மறுபடியும் போய் கடல்ல சிக்கிக்காத, வேற ஒருத்தர் வந்து உத்து போட்டிருக்கிறான் ஐயா. அதுல ஆயிரத்தி முந்நூறு அடியில தண்ணி பொக்குதுன்னு சொல்லிக்கிறான் ஐயா. ஐயாயிரம் அடி போனாலுமே தண்ணி இல்லையா? ஆனா உன்ற காட்டுல தண்ணி சலக்கால இருக்குதாயா? நான் வீரமண்டி போட்டு வந்து உட்காருவேன், அதுல போய் போடு. ஆனா பொட்டி மகளை எட்நூத்தி இருபத்தி ரெண்டாவது அடியில தண்ணி போட்டு காமிக்கிறாயா. இத போட்டீங்கன்னா வெறுங்காடா போயிடும். ரெடியா? பத்திரம் வச்சுக்க சொன்னது புரிஞ்சுதா? ஏமாந்து பொழ பொழைச்சிடாத. தண்ணி காமிக்க வேண்டியது எம்பொறுப்பு, அந்த வரக்காட்டை வெள்ளாம காட்டா பண்ண வேண்டியது எம்பொறுப்பு. இது போடாத, கனவுல வந்து சொல்லுவேன், நீ யாரையுமே கேட்க வேண்டாம். வண்டி வந்து நிறுத்தி போடு, போ வரம்போ.
போய்க்குதாக்கா? அண்ணா வாங்க.
ஐயா நில குழஞ்சு வந்து நிக்குதாயா, ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்குது, கண்டதையும் போட்டு குழப்பிக்கிட்டு துணை தேடி நிக்குதுன்னு சொன்னேன். புரிஞ்சுதா? இங்க வா, துணை தேடி நிக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த துணையவே முடிச்சு கொடுன்னு நீ கேட்கிற. ஆனா அங்க விண்ணப்படுதுன்னு சொல்லி போட்டு குழப்பிட்டு கிடக்குறாங்க. அதுல எந்த விதத்துல விண்ணப்படாது, புரிஞ்சுதா? அதுதான் உனக்கு அமைப்பு. அந்த அமைப்பு எந்த விதத்துல யாருக்கும் சிக்கல் இல்லாம எல்லாரும் சந்தோஷபூர்வமா இருக்கிற மாதிரி காரியத்தை நடத்தி சோடி கலசமா இந்த பட்டியல் நிறுத்துறனாயா. போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், ஒண்ணு குழப்பிட்டு கிடக்க வேண்டாம். உன்ற குடும்பத்தில் இருக்கிற சில கோப்பட்டு கிடக்குறாங்க, அதையெல்லாம் மாற்றி போடலாம். கல்யாணத்தை பண்ணி இந்த பட்டியல் நிறுத்துற உத்தரவு கொடுக்குறேன். போதுமா? அரமனை தகுந்து வந்துட்டு இருக்குது, இன்னைக்கு அலங்காரம் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இல்லத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்லை, எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஏறுந்தாலுமா போயிட்டு நிக்குது அப்படின்னு கவலைப்பட்டு நிக்கிறேன். அரமனை கட்டி போடலாம், அலங்காரம் பண்ணி போடலாமாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல ரேட்டு கூட வருவேன். நீ தேவையில்லாத சில குழப்பத்தை எல்லாம் போட்டு மனசுல வளர்த்திட்டு நிக்க கூடாது, புரிஞ்சுதா? என் பொறுப்புல விட்டுருவணும், அது என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். இன்னையிலிருந்து தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறனாயா. போதுமா? அடியா சா நேர்னா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது, நல்லான்னு போனா பொல்லான்னு வருது, பாட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குது, புரிஞ்சுதா?
தள்ளி நில்லு. பேசுங்க, ஆமா இல்லைன்னு பேசுங்க.
இதை இன்னைக்கு கட்ட உடைச்சு போடலாங்க முடியுது. உனக்கு இருக்கிறது நோவும் இல்லை நொடியும் இல்லை. உன்ற பட்டியை முடக்கி வேடிக்கை பாக்குறாங்க ஐயா, புரிஞ்சுதா? புரியுதியா? கெட்ட கெட்ட கணா, சிக்கல், சண்டை, தகராறு, பிரச்சனை, நோவு, நொடி நோவு நொடியெல்லாம் கிடையவே கிடையாது ஐயா. ஒரு துர்வாடை ஒன்று அண்டி வந்து இன்னைக்கு உன்ற வட்டி அலங்கோலப்படுத்தி நிற்கிறாயா மூணாண்டு காலமா. புரிஞ்சுதா? இன்னைக்கு நேற்று நடந்ததெல்லாம் மூணாண்டு காலமா அது முடக்கி போட்டாங்கன்னு இல்ல, எங்கேயோ குழந்தை உள்ள வந்து பூந்து இன்னைக்கு அலங்கோலப்படுத்திட்டு நிக்கிறாயா. இன்னைக்கு முடுக்கிற கம்முனு புரிஞ்சுதா? இன்னைக்கு முடிக்குன்ற வட்டி பால் போல பெருக்கி பாலான செல்வத்தை கொடுத்து உன்னோட தொழில் ரீதியாக வருமானத்தை கொடுத்துடலாம், விட்டாதத்தனை மீட்டும் கொடுத்துட்ற, பாதுகாப்பு பண்ணி கொடுத்துறேன். தொழிலெல்லாம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோ.
அப்படியே கூட்டிட்டு போய்க்கலாங்க. தள்ளி நின்று பதில் பேசுறாங்க.
ஏன் தாயி காரியம் தாமசமா வருதா?
எதுக்கு நிற்காது?
அதை நல்லபடியா உத்தரவு காமிச்சு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா? ஏமாந்த போல பொழைக்குதா? மரபொருளத்தான் பேசிட்டு இருக்கிறேன். கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு ஏமாத்தி வேடிக்கை பார்க்குது. அந்த வேடிக்கை பார்த்தது இன்னைக்கு விளையாட்டு இல்லாம முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? தாயி நான் இருக்கிற தகுதி புரிஞ்சுதா? பாடம் கப்பிக்கலாம், கழிக்கிறவில கழிக்கலாம், பொருள் சேர்த்தனா சேர்த்து பண்ணலாம். போதுமா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து நான் கூட வந்து நிக்கிறனாயா, கவலைப்படாதே ஐயா, உன்ற பக்கம் நான் வந்துடுறேன். இந்த அப்படி ஒன்னு தலைதேசி தண்ணி பார்த்துக்கோ, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒன்னு நாலாவது சேப்பை வச்சு விஷயம் போதாய்யா. அடியா எந்த விதத்திலையும் கவலைப்படக்கூடாது, புரிஞ்சுதா? தங்கத்துக்கு தங்கத்தடம் போட்டு தரேன் ஐயா, இது சத்தியமா, புரிஞ்சுதா? போன இடத்துல சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டீங்களா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அடியாம் பிரச்சனையில குழப்பிட்டு கிடக்கிறியா? அதெல்லாம் தங்கம் தங்கம் தான், தங்கம் தங்கம் பண்ணி போடலாம் கம்னு, புரிஞ்சுதா? கொஞ்சம் உடம்பு ரீதியா தொந்தரவா இருக்குது, மத்தவன் அதை இதையும் சொல்லுவா, அதெல்லாம் நம்பாத, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது ஐயா. நல்லது பண்ணி இதே பட்டியல அவனை அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு போடலாமாயா? திசையும் காமிக்கிறது தைரியமானது, புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, போதுமா? ஓ நான் வர்றேன் போ, நீ வா அடியா.
அப்படியே போய்க்கலாம்.
ஓ தைரியமா போ, நான் இருக்கிறேன் போ.
தள்ளி நின்று பேசு.
முதுகுல குத்தி வேடிக்கை பார்க்குது. நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேனோ அதே மாதிரி முள்ளு மேல மேல நிக்குதாயா? ஏமாந்த போல பொழைச்சு நிக்குதாயா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலு சொல்லி நம்பி நிக்குதாயா? இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சேன்னு சொல்றது புரியுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், ஜெயிச்சு போடலாம் கம்முனு, பாத்துருவோம் அப்படிலாம் நாமளான்னு சொல்லி, புரிஞ்சுதா? கொட்டி மகனே, இதுக்கு ஒண்ணுக்கு ஒன்பதா வாங்கி போடலாம் கம்முனு, புரிஞ்சுதா? போதுமா? ம்.